வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். சகோதர சகோதரிகளே, நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மருந்து. இன்றைக்கி நம்ம பேர் வெளியே சொல்ல வெக்கப்படுறீங்க. சித்த மருத்துவம் அவ்வளவு சாதாரணமானது அல்ல. மேலை நாடுகளான சைனாவெலாம் இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதை விட இன்னும் இந்தியாவிலிருந்து ஏகப்பட்ட வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி, அது நேரில் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் நாம் தான் இதை மதிக்கிறதில்ல. அதில் எனக்கும் கூடி கொஞ்சம் வருத்தம் உண்டு. அதுக்காக உங்களை நான் தவறான கண்ணோட்டத்தில் சொல்லலை, பேசலை. இருந்தபோதும் சித்த மருத்துவமும் சித்த ரகசியமும் சித்தர்கள் யார் என்பது நாம் தெரிந்து கொள்ளாத ஒரு காரணம்தான். நிறைய பேர் ஆனால் இதில் இப்போ ஆர்வம் காட்டுறீங்க, அதுவும் எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் கம்மியாக தான் தெரியும். சரி வாங்க விஷயத்துக்கு போவோம். நம்ம சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. தினந்தோறும் ஒவ்வொன்று வரும், அது உங்களுக்கு நன்மையாக அமையும். அதில் யாதொரு தர்க்கமும் இல்லை. இன்றைக்கி என்னங்க, இன்றைக்கி இந்த மூலம் பௌத்திரம் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, நிறைய பேர் ஆப்ரேஷனுக்கு போகிறாங்க, மறுபடியும் அந்த இடத்துல ரத்தம் வடியுது, அல்லது கக்கூஸ் போக முடியல, அல்ல பலூன் மாதிரி உப்பிக்கிட்டு வருது. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இது மிகப்பெரிய ஒரு சொல்யூஷன் தான். இதில் ஒரு 3 மருந்துகளை மிக்ஸ் பண்ணி தான் பொடியாக்கி பேக் பண்ணி வச்சுருக்குறோம். ஒரு ஒரு பேக்கு ஒரு 15 நாளைக்கு தான் வரும். அந்த வடிவத்தில் ஒரு சாம்பிளுக்காக நான் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கடையிலையும் வாங்கிக்கலாம், என்கிட்ட நேரடியாக ஆர்டர் கொடுப்போம், வாங்கிக்கிடலாம். இது பத்தியம் இல்லை, ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை, பயப்படணுங்கிற அவசியமும் இல்லை. நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்களை சொல்லியிருப்பேன். எந்த ஒரு இதை எடுத்தாலும் நம்பிக்கையோடு செயல்படுங்க. நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தான் அது நடக்கும். இல்லைன்னா அது யாராக இருந்தாலும் ஏமாந்து தான் போகணும். அது இறைவனுக்கும் பொருந்தும், தெய்வத்துக்கு மட்டும் பொருந்தாது. ஏன்னா தெய்வம் படைப்பாளி, ஆகையினால தெய்வத்துக்கு அது பொருந்தாது. பாக்கி உள்ள எல்லாருக்கும் அது பொருந்தும். அப்போது இந்த மருந்தை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். துத்தி, தேத்தாங்கொட்டை, நெரிஞ்சல் தான் இதில் இருக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. இது பெரிய ஒரு மலை அப்படி இப்படின்லாம் சிந்திக்கவே வேண்டாம். ஆனால் அதனுடைய அளவு முறை, அணுகுமுறை அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தினந்தோறும் 2 வேளை வெறும் வயிற்றில் சாப்பிட்டுட்டு வந்தாலே அது காணாமல் போயிடும் ஒரு 20லேருந்து 30 நாளைக்குள்ள. இது என்ன விலை வரும்? ரொம்ப ரொம்பலாம் வராது. ஒரு மாதம் ஃபுல்லாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூட ஒரு 600 700 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். ஒரு 1000 தான் போகட்டுமே, அதனால் என்ன இருக்குது இப்போது? ரொம்ப சிம்பிளான மருந்தாக தெரியல. சரி, மீண்டும் சொல்கிறேன், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் அதிசய தகவல் வந்து கொண்டே இருக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.